அடுத்ததாக நம்ம கேலக்ஸி கலை இலக்கிய குழுமத்தில் கதை சொல்கிறதுக்காக என்னுடைய நண்பர் சிரைஃப் வந்திருக்காரு. அவர் இப்போ உங்களோட ஒரு கதை சொல்லுவார், கேளுங்க. தம்பி நீங்கள் சொல்லுங்கள்.
ஒரு சிங்கம் காட்டுல இருந்துச்சாமா. ஒரு சிங்கம், குட்டி சிங்கம் காட்டுல மட்டும் ஒரு பாவமா இருந்துச்சாம். அம்மா நான் வெளியே போய்க்கிறாளாமா. அது தாவி தாவி வேற எங்கேயோ போயிட்டு அழுவிச்சாமா. அழுவுனது தாத்தாவோட பெருசா சிங்கம் வந்துச்சாமா. அந்த சிங்கம் கடிச்சு சாப்பிட்டுதான்.
ஏய், நீ லைன் கிங் தானே சொல்ற இதுக்கு?
அப்போ உமா சிங்கம் வந்தா அந்த லயன்ஸ் அந்த பெரிய தாத்தா சிங்கம் பார்த்தாம எல்லாத்தையும் கடிச்சு சாப்பிட்டுதான். அப்போ
அப்படியா?
அப்போ வேற சிங்கம் வந்துச்சான் குட்டியா.
ஆ
அது லைட்டா குத்தித்தானா.
ஆ
அந்த குட்டி சாப்பாடு செஞ்சு ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டுதான்.
ம்
எல்லாத்தையும் தேடுதாமா.
ம் ம்
அப்போ வேற யாரோ வந்தாலாம், வேற ஆள். அப்போ அது வேற ஆள். அதை அந்த அந்த பெரிய சிங்கமே இங்கே போட்டு அது தூக்கிட்டு போயிட்டான் ஆளு. அப்போ அந்த குட்டி தாத்தா சிங்கம் வீட்டில் இருந்துச்சான். அப்போ தூங்கிட்டு சாப்பிட்டுட்டு தண்ணிலாம் குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டான்.
ரொம்ப அருமையாக கதை சொன்னீங்க. எனக்கு என்னன்னா இதே மாதிரி எல்லா மாதமும் வந்து நீங்கள் கதை சொல்லுங்க. ஏன்னா எல்லாருக்கும் நீங்கள் சொன்ன கதை பிடிச்சிருக்கு, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, எல்லாரும் மறுபடியும் கை தட்டிருங்க.